வாங்க, இப்போ ஃபைனலாக நம்ம தம் உடைச்சிடலாம். ஆஹா, பக்கா வந்திருக்கா? அடி பிடிக்காம சாம்லிஷி மெத்தட், குக்கர் மெத்தட் எப்படி வந்திருக்கு பாருங்க. நாலு பக்கமும் அப்படி பரட்டி விட்டுருங்க. மேலே இருக்க சாதம் கீழே போயிடும், அதுவும் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? உதிரி உதிரியாக அருமையாக வெந்து நம்மளுடைய நெய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Hi guys, welcome back to Madurai Machan Samayal. நான் உங்கள் சாம் லிஷி. இன்றைக்கி நம்ம வந்து நெய் சோர், அடுத்த வீடியோவில் வந்து மட்டன் வெள்ளை குருமா, இது ரெண்டையும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நெய் சோர் நம்ம வீட்டில் பண்ணி அதுக்கு என்ன அக்கம்பனிமெண்ட் பண்ணணும் அப்படின்றத ரெண்டு வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி we will start with நெய் சோர் கைஸ். ஸோ நெய் சோருக்கு முதல்ல ஒரு அரை கிலோ சீரக சம்பா அரிசியில் நான் நெய் சோறு பண்ண போகிறேன். ஸோ அந்த சீரக சம்பா அரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஹாஃப் அ கேஜிக்காக. இதில் தாராளமாக வந்து ஒரு 4 பேர் வீட்டில் நல்லா சாப்பிடலாம், பெரியவங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. முதல்ல வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய். ஓகே, நெய் வாசனை இதில் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு 2 இன்ச்சு, 4 லவங்கம், 4 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, இதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், இது வந்து பெரிய வெங்காயங்க, மீடியம் சைஸ்னால் 2 வெங்காயம் வெட்டிக்கோங்க. அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெறும் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்க போகிறோம். ஓகே, எப்பவும் போல ஒரு கால் தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கலாம் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ரொம்ப மெனக்கெடல்லாம் கிடையாது. இப்போ அருமையான கண்ணாடி பழம் வந்துருச்சு. இப்போ 3 பச்சை மிளகாயை நான் போட்டுக்கிறேன். இந்த ரைஸுக்கு காரமே வந்து இந்த பச்சை மிளகாய் தான். இந்த மிளகாய் காரம் சேரும்போது நல்லா அந்த ரைஸை தூக்கி கொடுக்கும்.
நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு முழு டேபிள் ஸ்பூன் மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் நம்ம இப்போ. ஆஹா, மணம் சூப்பராக வருதுங்க. ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் திறந்த உடனே எனக்கு அந்த இஞ்சி பூண்டு நெடி வரலை அப்படின்னா பச்சை வாசனை போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். Very nice. இப்போ வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளி, இதை வந்து பாருங்க, நான் பெரிய பெரிய பீஸாக நான் வெட்டி வச்சிருக்கேன். இதை இப்படி சேர்த்துக்கிறேன். இது வந்து வெறும் ஃப்ளேவருக்காக தான். இந்த தக்காளி வந்து ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஒரு புளிப்பையும் கொடுக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஸ்பூனுடைய பேக் சைடை வச்சு லைட்டாக இப்படி மசிச்சு விட்டுக்கோங்க. உங்கள் தக்காளி மசியலைன்னா எல்லாமே depends on the type of தக்காளிங்க. இப்போ பெங்களூர் தக்காளியில் இந்த ஹார்டு தக்காளி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அப்படியே காய் மாதிரி அப்படியே நிற்கும். அது லைட்டாக அப்படி மசிச்சு விட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு புதினா, ஒரு சின்ன கையளவு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ரெண்டுமே சிறு கைகள், இதை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். இது வந்து அரிசியை வெள்ளையாகவும் வச்சுக்கும், அரிசியை சாஃப்டனும் பண்ணும், மூணாவது இந்த டிஷ்ஷுக்கு ஃப்ளேவரும் கொடுக்கும். So beautiful guys. இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா கூடி வரட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு 30 செகண்டுக்கு ஒரு வாட்டி திறந்து திறந்து கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மசாலாவை குக் பண்ணிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஹா, பார்த்தீங்களா எப்படி இந்த கூட்டு வந்து நல்லா கூடி வந்திருக்கு பாருங்க. இப்படி கொண்டு வந்துடணும் கைஸ். நல்ல ஒரு கூட்டா இருக்கா? ஓகே, இப்போ நமக்கே கண்ணுக்கு தெரியுது இந்த மசாலா ரொம்ப அருமையாக கலந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து அரிசிக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். 2 கப் அரிசி வந்திருக்கு. அப்போ 4 கப் தண்ணி நம்ம வந்து ஊற்றணும். வாங்க தண்ணி ஊற்றிடலாம்.
4. இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம உப்பு செக் பண்ணலாம். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். எல்லா ரைஸுக்குமே ஒரே கணக்கு தான். உப்பு வந்து லைட்டாக கரிக்கணும், அவ்வளோதான். இப்போ முதல்ல ஒரு அரை தேக்கரண்டி உப்பு நான் சேர்த்துக்கிறேன். செக் பண்ணி பார்க்குறேன். ஆஹா, ஆல்மோஸ்ட் சரியாக வந்துருச்சுங்க. I think we are okay. இதோட நம்ம வந்து அரிசியை கலந்துக்கலாம். இப்போ ஊற வச்ச சீரக சம்பா அரிசி 1/2 கிலோ இதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். பர்ஃபெக்ட் கைஸ். இது கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாம். நல்ல கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் குக்கர் மூடியை போட்டுடலாம். ஓகே, ப்ரெஷர் பில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சாம் லிஷியுடைய மெத்தட் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நல்லா இந்த ப்ரெஷர் பில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 30 செகண்ட்ஸ் டு 1 மினிட்ல நல்ல ஏரோப்ளேன் டேக் ஆஃப் மாதிரி உய்யன்னு ஏறும். அந்த நேரத்தில் தீயை ஃபுல் சிம்மு கொண்டு வந்துட்டு 12 மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா பொல பொல பொலன்னு உங்களுக்கு ரைஸ் குக் ஆயிரும். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, ப்ரெஷர் சூப்பராக பில்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அப்படியே ஃபுல்லாக சிம் பண்ணிடுறோம். இப்போ 12 மினிட்ஸுங்க. அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு குக்கர் ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்டிங் டைம் விட்டுருங்க. அந்த ப்ரெஷர் தானாக ஃபுல்லாக ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் திறந்து நீங்கள் வந்து ரைஸை பிரேக் பண்ணி விடுங்க. ஓகே, ஆல் ரைட், ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கிருச்சு. இப்போ வந்து நல்லா ரெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ திறந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆஹா, அப்பா மனம் தூக்குதுங்க, அருமையாக வந்திருக்கு. இந்த நேரத்தில் மேலே வந்து ஒரு 2 தேக்கரண்டி நெய் இப்படி விட்டுருங்க. இப்படி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு, ப்ரெஷர் வைக்க வேண்டாம், சும்மா அப்படி மூடி போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் ரெஸ்ட் ஆகட்டும். அந்த நெய் ஃபுல்லாக அப்படியே அந்த சாதத்துக்குள்ளே இறங்கிரும். ஃப்ரெஷ் நெய் வந்து நெய் சாதத்துக்கு ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ளேவர் கொடுக்கும் guys. So let's wait for 2 minutes. வாங்க, இப்போ ஃபைனலாக நம்ம தம் உடைச்சிடலாம். ஆஹா, பக்கா வந்திருக்கா? அடி பிடிக்காம சாம்லிஷி மெத்தட், குக்கர் மெத்தட் எப்படி வந்திருக்கு பாருங்க. 4 பக்கமும் அப்படி பரட்டி விட்டுருங்க. மேலே இருக்க சாதம் கீழே போயிடும், அதுவும் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? உதிரி உதிரியாக அருமையாக வெந்து நம்மளுடைய நெய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் வீட்டில் பண்ணி நீங்கள் பரிமாறுங்க. அடுத்து வந்து மட்டன் வெள்ளை குருமா அடுத்த வீடியோவில் வருது. அது வந்து இந்த நெய் சாதத்துக்கு ஒரு சூப்பரான அக்கம்பனிமெண்ட் கைஸ். ஸோ நெய் சாதமும் மட்டன் வெள்ளை குருமாவும் நீங்கள் பண்ணி பரிமாறலாம். நெய் சாதம் பண்ணுறது இதுதான் மெத்தட். பண்ணி உங்கள் வீட்டோட பரிமாறுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய வரவேற்பு, ஆதரவு, நீங்கள் எழுதியிருக்க கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது, ஊட்டத்தை கொடுக்குது, இன்னும் கடுமையாக உழைக்கணும்னு சொல்லுது. I love you all. Thank you so much guys. இத்துடன் விடை பெறுவது உங்கள் அன்பான மதுரை மச்சான் சாம் லிஷி. பபாய்.